ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன செய்தி சொல்கிறீங்களா? சவுதியில் நீங்கள் வந்து அஹ், வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து நாட்டுக்கு பணம் அனுப்புகிறாங்க. இந்தியாவுக்கு, பங்களாதேஷ், பாகிஸ்தானுக்கு எங்கே பணம் அனுப்புனாலும் தமிழில் சொல்கிறோம். இந்த வந்து பணம் வந்து நீங்கள் வந்து பருக்கு பருக்கு ஆப்பில் வந்து அனுப்புங்க. நல்லா ஃப்ரீ. இப்போ ட்ரான்ஸ்ஃபரு ஃபீஸுலாம் இல்லை, ஃப்ரீயாக போயிட்டு இருக்குது. ஃப்ரீயாக அனுப்புங்களாம், ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் கிடையாது. இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணி யுவர் பேயே விடுங்க, மொபைல் பேலெல்லாம் அனுப்பாதங்க. அதிலலாம் அந்த ஃபீஸு இருக்குது, அதில் வந்து ப்ராப்ளமாக ஓடிட்டு இருக்குது மொபைல் பேலெல்லாம். எஸ்டிசி பே இதை விட இது நல்ல புதிய ஆப்பு. இதில் வந்து நீங்கள் வந்து பணம் அனுப்பலாம் இந்தியாவுக்கு. மணி ட்ரான்ஸ்ஃபரு பண்ணுங்கள் இந்தியாவுக்கு. நல்ல பெனிஃபிட்டு, ரேட்லாம் நல்ல ரேட்டாக இருக்குது. எஸ்டிசி பே, your பே, இந்த மொபைல் பே, ஃப்ரெண்டி பே, எந்த பேலையும் அனுப்பாமல் இந்த பருக் பருக் இந்த கருப்பு கலரில் ஆப்பு, ப்ளே ஸ்டோரில் ஆப்பு டவுன்லோடு பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் அனுப்புங்க. எதுலனாலும் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து பணம் வந்து உடைய உடனே ஒரு செகண்டில் போய் சேரும். சேர்ந்து நீங்கள் வந்து நல்லா உடனே கிடச்சி உங்களுக்கு வந்து மெசேஜ் ரிப்ளை வரும். நல்லா ஸ்டாண்டர்டாக இருந்திருக்கு. மொபைலு பே, ஃப்ரெண்டு பே, எந்த பேயெல்லாம் ஆப்லேயும் அனுப்பாதுங்க. இப்போ சவுதியில் வந்து இது வந்து நல்லா போய் கொண்டு இருக்கிறது. இந்த ஆப்பில் வந்து புதிய ஆப்பு. இப்போ அது அரப் பேங்க் அரப் பேங்க் இருக்குங்களா, இதில் வந்து இவங்களுக்கு விசா கா இது கார்டு, டிஜிட்டல் கார்டு கூட நீங்கள் பதிவு பண்ணி எடுத்துக்கலாம். டிஜிட்டல் கார்டு வாங்கி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். என்று எங்கே போனாலும் ஷாப்பிங் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த தகவல் சொல்லணுன்னு இருந்து சின்ன பர்க்கு ஆப்பில் வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணி பணம் அனுப்புங்க. பணம் அனுப்புனாக்க உங்களுக்கு நல்லது. மொபைல் பேலாம் இல் அனுப்பாதீங்க. இப்போதைக்கு வந்து பதினஞ்சு ரியால், இருபது ரியால் ஃபீஸு. அதை வந்து
பர்க் ஆப் சவுதியில் பணம் அனுப்புங்க. Barq app, Barq Barq app. Mobile இல்லை, எஸ்டிசி இல்லைண்டா, மொபைலு வேண்டாம். Barq app free, free transfer fees, free fees, fees free, fees ஃப்ரீயாக Saudi to India. ஆன்லைனில் பணம் அனுப்புங்க. ஆன்லைனில் அனுப்ப பணம் அனுப்ப பர்க் ஆப். சாப்.